அனைவருக்கும் வணக்கம். லண்டனில் உள்ள ஒரு ஈழத்தமிழரின் சிக்கன் கடை, அதாவது Selekt Chicken. அதாவது இந்த கடையை நாங்கள் இன்றைக்கு ஒருக்கா சுற்றி பார்ப்போம். நாங்கள் சத்தத்தில் யுத்தத்தில் நாட்டை விட்டு வந்தாலும், ஆனால் எங்கே வந்தாலும் நாங்கள் அடிமையாக வாழ மாட்டோம். அங்கேயும் நாங்கள் எங்கள் பிஸ்னஸை ஆரம்பித்து அங்கேருந்து நாங்கள் ஏதோ ஒரு வழியில் பலருக்கு வேலையை கொடுத்து நாங்களும் சம்பாதிக்க பார்ப்போம். அப்படி ஒரு தமிழன் தான் இவர். இந்த அழகான சுவையான கடை milton keyens நகரத்தில் இருக்குது. இந்த கடையை தெரியாத milton keyens தமிழர்கள் இருக்க மாட்டார்கள். அப்படி இவர்களுக்கு ஒரு பேரும் இருக்கு. வாங்க இப்போ உள்ள போய் முதலாளியையும் தொழிலாளியையும் பார்ப்போம். அதாவது ஒரு உயர்ந்த மனிதன், முதலாளி வட்டுக்கோட்டையை சேர்ந்தவர், ஈழத்தில் வட்டுக்கோட்டையை சேர்ந்தவர், ஒரு அருமையான மனிதன். அதாவது அவர் சொன்ன ஒரு விடயம் என்னென்றால், வாங்க வீடியோ எடுங்க, எங்களோட இளைஞரை ஊக்குவிப்போம், அதாவது வேலை வேலை என்று அலையாமல் பிஸ்னஸில் ஈடுபடணும்னு சொன்ன ஒரே ஒரு மனிதன் இவர் தான். இவர் தான் அந்த வட்டுக்கோட்டை முதலாளி, இந்த கோழி கடைக்கு சொந்தக்காரன். என்னடா கோழி கடைக்கு சொந்தக்காரன் அவரே வேலை செய்கிறார் என்று நீங்கள் யோசிக்கலாம். நிச்சயமே அதாவது அவர் வேற இடத்த வேலை செய்யாமல் தான் முதலாளியாக இருக்கும் அந்த கோழிக்கடையில் வேலை செய்கிறது அவருக்கே பெருமை. முதலாளி எப்போ தானாக இறங்கி வேலை செய்ய துவங்குறானோ அங்கே தான் அந்த ரெஸ்டாரண்ட், அந்த கோழிக்கடையோ அல்லாட்டி அந்த பிஸ்னஸோ முன்னுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இங்கிலாந்தை பொறுத்தவரையில் அனைத்து கடைகளையும் பின்னால் போய் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு தமிழன் தான் நிற்பான், அதுவும் முதலாளியாக நிற்பான்ன்றதை மறந்துடாங்க. அதாவது இதில் நிற்கிறவர் அவர் ஒரு தொழிலாளி, அருமையான மனிதன். அதாவது வார கஸ்டமரை கவர்ந்து இழுக்கக்கூடிய ஒரு நல்ல மனிதன். சிக்கனை வந்து பொறிச்சு விற்கிறது என்னமோ வெள்ளைக்காரன் தான் கண்டுபிடிச்சது. ஆனால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா யூகே பொறுத்தவரையில் பல கடைகளில் வந்து தமிழர்கள்லாம் வச்சிருக்காங்க. ஆனால் யூகேல உள்ள அதாவது கடைகளுக்கு கூடுதலாக வெள்ளைக்காரன் தேடி வாரார்கள். ஏன்னா தமிழர்கிட்ட கடையில் இருந்தால் சிக்கன் அங்கே டேஸ்ட்டாக இருக்குமென்றதை உண்மையை சொல்லப்போனால் மறக்க முடியாத ஒரு உண்மை. ஆனால் இந்த கடையில் பார்த்தீங்கன்னா இருந்தால் வெள்ளைக்காரர்கள் மட்டுமன்றில்லை, தமிழர்களும் தேடி வரக்கூடிய ஒரே ஒரு கடை. ஏனென்றால் இங்கே வந்து சிக்கன் பாபிக்யூன்ற ஒரு வித்தியாசமான விடயத்தையும் செய்யக்கூடிய ஒரு இந்த ரெஸ்டாரண்ட், அதாவது இந்த கோழிக்கடை. கடைசியாக ஒரு வார்த்தை, ஈழத்தமிழர்கள் புலம்பெயர்ந்து உலகம் பூரா சென்றார்கள். உலகம் பூரா சென்ற இடத்துல அவர்கள் ஏதோ ஒரு வழியில் முன்னேறி முன்னுக்கு வந்தார்கள். ஆனால் இதே இவர்கள் புலம்பெயராமல் இலங்கையில் இருந்திருந்தார்களா இருந்தால் இன்னும் சிங்களவருக்கு கீழே அடிமையாகத்தான் நாங்கள் வாழ்ந்திருப்போம். சிங்கள அரசு வாழவிடு தமிழரை இலங்கையில் சுதந்திரமாய், அப்புறம் பாரு இலங்கை நாட்டை. நன்றி, வணக்கம்.